Sattam ungalukaga நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் தெரிந்து கொள்ளவிருக்கும் தகவல் பினாமி சொத்து பற்றி தான். பினாமி சொத்தை பற்றி தெரிஞ்சு எனக்கு என்னங்க ஆக போகுது? அது அரசியல்வாதிகளோ இல்லை பணம் படைத்தவங்களோ அவங்களுக்கு அளவுக்கு அதிகமாக சொத்து இருக்கும் பொழுது அதை வெளி உலகத்துக்கு மறைத்து வைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக யாராவது ஒருத்தர் பேரில் சொத்து வாங்கி வைப்பாங்க. அவங்களுக்கு தாங்க இது மாதிரி விஷயங்கள்லாம் தேவைப்படும். எங்களுக்கெல்லாம் சாதாரணமாக இருக்கக்கூடிய எங்களுக்கு இது போன்ற ஒரு விஷயங்கள் தேவையில்லாதது அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். இது கட்டாயம் சாதாரண மக்களுக்கும் பயன்படக்கூடிய ஒரு தகவல் தான். வாங்க, இன்றைய பதிவு எதை பற்றி பேசுகிறது அப்படின்னு சொல்லிட்டு விரிவாக தெரிஞ்சுப்போம். பொதுவாகவே நம்ம வீடுகளில் கூட பார்த்தீங்கன்னா நடுத்தர வர்க்கமாகட்டும் உயர்தர வர்க்கமாகட்டும் பார்த்தீங்கன்னா கணவர் வீட்டில் இருக்கக்கூடிய குடும்பத் தலைவர் சம்பாதிக்கிறவராக இருப்பார், மனைவி சம்பாதிக்க மாட்டாங்க. அதே போல் சில வீடுகளில் மனைவி சம்பாதிப்பாங்க, கணவர் சம்பாதிக்காதவராக இருப்பாங்க. யார் சம்பாதித்தாலும் அவங்க விருப்பத்திற்குரியவங்க பேரில், இப்போ கணவர் சம்பாதிக்கிறவராக இருந்தால் அவங்களுடைய மனைவிக்கு வருங்காலத்தில் ஒரு பாதுகாப்பு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. இல்லைன்னா அவங்க மேலே இருக்கிற அதீத அன்பு காரணமாக அவங்க என்ன நினைப்பாங்க, மனைவி பேரில் சொத்து வாங்கலாம் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. இது எல்லா வீடுகளிலும் நடப்பது தான். கீழ்த்தட்டு வர்க்கமாகட்டும் மேல்தட்டு வர்க்கமாகட்டும் எந்த நிலையில் இருப்பவங்களாக இருந்தாலும் அவங்க இது போல கணவன் பேரிலோ மனைவி பேரிலோ சொத்து வாங்குவது இயல்பான ஒன்று. இப்படி இயல்பாய் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்த இது இயல்பு இல்லைங்க, இது பினாமி சொத்துன்னு சொல்லிட்டு ஒரு நபர் வழக்கு போடுறாங்க நீதிமன்றத்தில். இந்த வழக்கு எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்கத்தாவை சார்ந்தவங்க தான். கல்கத்தா நீதிமன்றத்தில் சிவில் சூட்டாக ஒருத்தர் வந்து ஃபைல் பண்ணுறாரு. அதன் பிறகு இந்த வழக்கு கல்கத்தா உயர் நீதிமன்றத்திற்கு வருகிறது. சரிங்களா? இந்த கல்கத்தா உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தவர் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேகர். சேகர் அவர் அவர் என்ன வழக்கு தொடுத்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா சைலேந்தர். அவர் என்ன பண்ணுறாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் எங்கள் அப்பா ஒரு நிலம் வாங்கினார். ஆனால் அவர் வாங்கியிருக்கக்கூடிய நிலம் வந்து எங்கள் அம்மா லைலா அவங்க பேரில் வாங்கினார். அதுக்கப்புறம் அதில் வந்து ரெண்டு அடுக்கு மாடி வீடு கட்டினார். அதையும் எங்கள் அப்பா எங்கள் அம்மா பேரில் தான் ப பத்திரங்கள், அதாவது பில்டிங் பிளான் அது மாதிரிலாம் வாங்கி க கட்டிடத்திற்குரிய செலவை எங்கள் அப்பா தான் செஞ்சார். அதன் பிறகு எங்கள் அப்பா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது அந்த டைமில் வந்து இறந்துட்டார். அவர் இறந்த பிறகு ச இந்த சேகர் மகன் என்ன அந்த வீட்லேயே தான் வசிக்கிறார் தொடர்ந்து. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்று அந்த டைமில் அவங்களுடைய வீட்டிலேருந்து வெளியில் வந்துடுறாரு. இந்த இயர்லாம் ஏன் நம்ம பர்டிகுலராக இங்கே சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இத்தனை வருடம் கழித்து அவர் என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான்.
ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அவர் வீட்டை விட்டு வந்துடுறாரு வெளியில். வீட்டை விட்டு வெளியில் வந்த பிறகு அவர் என்ன பண்ணுறாரு, இந்து வாரிசுரிமை சட்டம் அதில் பிரிவு எட்டு, இதன் ப இந்த பிரிவின் கீழ் எனக்கு இந்த எங்கள் அப்பா பினாமியாக எங்கள் அம்மா பேரில் வாங்கியிருக்கிற கூடிய இந்த சொத்தில் எனக்கு மூன்றில் ஒரு பாகம் உரிமை இருக்கிறது, அதை பாகப்பிரிவினை செய்து கொடுங்க அப்படின்ற ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறார். அவங்க கேட்கல. அதன் பிறகுதான் அவர் நீதிமன்றத்திற்கு வருகிறார். இது ரியல் ஃபேக்ட். இதுக்கு அடுத்ததாக ரெண்டு தரப்பும் நீதிமன்றத்தில் அவங்க அவங்க கருத்தை முன்வைக்கிறாங்க. என்ன அந்த கருத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகன் சொல்கிறது என்னுடைய அப்பாவின் பணத்தில் தான் இந்த வீடு கட்டியிருக்காங்க, அதனால் இந்த இடம் வாங்கினதும் என் அப்பாவின் பேரில் தான், என் அப்பா பினாமியாக எங்கள் அம்மாவை முன்வைத்து இந்த சொத்தை வாங்கியிருக்கிறாரு, அதற்கு கட்டிடம் கட்ட செலவு செய்ததெல்லாம் என் அப்பா தான் அப்படின்னு சொல்கிறாரு. இது ஒரு தரப்பு. ரெண்டாவது தரப்பில் அவங்களுடைய அம்மாவும் இன்னொருத்தங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சேகர் அவருடைய தங்கையோ அக்காவோ அவங்களும் இவங்களை ரெண்டாவது இப்போ எதிர்த்தரப்பாக இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் பேரில் தான் அவர் வழக்கு பதிஞ்சிருக்காரு. இப்போது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அம்மா இருக்காங்க இல்லைங்களா, லைலா, அவங்களுடைய வயசு எண்பத்தைந்து வயதாகிறது அவங்களுக்கு. அந்த டைமில் தான் இந்த மகன் வந்து இந்த நீதிமன்றத்திற்கு அவரை அழைத்து வந்திருக்கிறார். ஏன்னா அவர் வழக்கு பதிந்ததால் அந்த அம்மாவுக்கு வேறு வழி இல்லாமல் இந்த சவாலை எதிர்கொள்ள வேண்டியிருந்திருக்கிறது. இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு சீதனமாக வந்த சொத்து அது, எனக்கு சீதனமாக என் வீட்டிலேருந்து கொடுத்துருந்தாங்க, அதனால் அந்த சொத்தின் மூலமாக தான் நான் வந்து இந்த இடத்தை வாங்கி வீடு கட்டினேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நீதிமன்றத்தில் ரெண்டு பேருமே, அதாவது மகனும் சரி அம்மா தரப்பும் சரி, ரெண்டு பேருமே அவங்க அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை நிரூபிக்க தவறிடுறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, சேகருடைய அப்பா தான் இந்த நிலத்தை வாங்க பணம் கொடுத்தார் அப்படிங்கிறத நிரூபிக்க சேகரும் தவறிடுறாரு. சீதன சொத்து மூலமாக தான் வாங்கினேன் அப்படின்றத இந்த அம்மாவும் நிரூபிக்க தவறிடுறாங்க. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, சேகர் என்ன சொல்கிறாரு, என் அம்மா கடைசி வரைக்கும் அவங்க வாழ்நாள் வரைக்கும் வாழ்ந்த வரைக்கும் அவங்க வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருந்தாங்க, அவங்களுக்கு எந்த விதமான வருமானமும் இல்லை, அதனால் இது கட்டாயம் பினாமி சொத்து, இது பினாமி சொத்து அப்படிங்கிறதுனால இந்து வாரிசுரிமை சட்டப்படி இப்போது என் அப்பா விட்டுட்டு போயிருக்கிற சொத்து பினாமியாக என் அம்மா பேரில் வாங்கியிருக்காங்க, அதனால் அப்பா விட்டுட்டு போயிருக்கிற சொத்தில் எனக்கும் பங்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் அடுத்த நிலைக்கு வருவோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சேகர் அவருக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் திருமணம் ஆகுது. திருமணம் ஆன பிறகு, அதாவது அவங்க அப்பா வீடு கட்டினதுலேருந்து, அவர் எப்போ பிறந்தாருன்னு தெரியாது, அவங்க அப்பா வீடு கட்டினதுலேருந்து அவர் அவர் பிறந்ததுலேருந்து அந்த வீட்டில் தான் ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் அந்த வீட்டில் தான் இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட அவங்க அப்பா இறந்த பிறகு கூட அவர் பதினோரு வருடம் அந்த வீட்டில் தான் இருந்திருக்காரு. அவருடைய திருமணத்திற்கு பிறகு தான் அவர் பிரிஞ்சு போகிறாரு. பிரிஞ்சு போகிறதோட மட்டும் இல்லாமல் அவங்க அம்மாவை அவர் கவனிக்கவில்லை அப்படிங்கிறத அவரே நீதிமன்றத்தில் ஒத்துக்கிறாரு. நான் என் அம்மாவை கவனிக்கலை அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் இந்த மகன் அவங்க அம்மாவை கவனிக்காமல் விட்டதால் அவங்களுடைய மகள் தான் அம்மாவை கவனிச்சிட்டு இருந்திருக்காங்க. இவங்களுடைய தேவைக்கு அவங்களுடைய மகள் தான் பணம் கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. அதனால் இந்த அம்மா அவங்களுடைய மகளுக்கு ஒரு அவங்க சொத்தை உயிலாக எழுதி வச்சிடுறாங்க. இதை தவிர்த்து அதுக்கு அடுத்த நிலையில் தான செட்டில்மெண்ட் மூலமாக கிஃப்டாக கொடுத்துடுறாங்க அவங்க பொண்ணுக்கு இந்த முழு சொத்தையும். ஏன்னா அவங்க பேரில் தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த வீடு என்னுடைய நகைகளை விற்று நான் வந்து கட்டின வீடு, இடம் வாங்கி கட்டின வீடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நிரூபிக்க தவறிடுறாங்க. நிரூபிக்கலைன்னா கூட பரவாயில்ல, ஏன்னா வீடு கட்டி, அதாவது இந்த இடம் வாங்கி நாற்பத்தாறு வருடம் கழித்து அந்த அம்மா வந்து எந்த நகையை எந்த கடையில் விற்றாங்க அப்படின்றதுக்கான ஒரு டாக்குமெண்ட்லாம் வச்சிருக்க முடியாது அப்படிங்கிறத நீதிமன்றமும் ஏற்றுக்கொள்கிறாங்க. இந்த அம்மா இவங்களுடைய பணத்தில் தான் இந்த நிலத்தையும் இந்த வீடையும் கட்டினாங்க அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் இல்லை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இது பினாமி சொத்து ஆகாது. பினாமி சொத்து அப்படின்னா எப்படி பினாமி சொத்துன்னா, பணம் என்னுடையது, அதனுடைய அனுபோக உரிமை என்னிடம் இருக்கும், ஆனால் அதனுடைய நிலத்தினுடைய பேரோ பேர் மட்டும்தான் வேறொரு பேரில் இருக்கும். பினாமி சொத்துக்குன்னு நிறைய வகைகள் இருக்கிறது, அதில் இது ஒரு வகை. அதனால் இந் இந்த வீட்டில் இவ்வளோ பேரும் வசிச்சுட்டு இருந்திருக்காங்க. இந்த சேகருடைய அப்பா சைலேந்தர் அவங்க இந்த நிலத்தை அவங்க அம்மா பேரில் வாங்கினாங்க. ஆனால் அவங்க மட்டும் தனித்து அனுபவிச்சாங்க அப்படிங்கிறதுக்கு எந்த வித ஆதாரமும் இல்லை. பினாமின்றதை நிரூபிக்கக்கூடிய எந்த வகையான ஆதாரமும் இல்லை. அது மட்டும் இல்லை, இந்த வீட்டை அவங்க பேரில் வாங்கியிருக்காங்க, பில்டிங் பிளான் இருக்குது, பில்டிங்க்கு கட்டினதுக்கான ப்ரூஃப் இருக்குது, கூடவே முனிசிபல் டேக்ஸ் கட்டினதுக்கான ரிசிப்ட் எல்லாமே இந்த அம்மா பேரில் தான் இருக்குது. இதில் ஒரு ஒரு விஷயம், இன்னொரு விஷயம் கவனிக்க வேண்டியது என்னென்னா, இந்த வழக்கு நடைபெறும் சமயத்திலேயே அந்த அம்மாவும் தவறிடுறாங்க. உயில் எழுதி வை உயில் எழுதி வைத்து விட்டு அதனோடவே வந்து கிஃப்ட் டீடும் பண்ணிட்டு போயிருக்காங்க இல்லைங்களா அவங்க. அதனால் அவங்க பொன் அவங்களுடைய மகள் அவங்களுடைய பேரில் தான் இந்த சொத்து இருக்குது. நீதிமன்றம் கடைசியாக என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து கீழமை நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அது இந்த மகன் சேகருக்கு எதிராக கொடுத்துருக்கக்கூடிய தீர்ப்பு தான். இந்த தீர்ப்பின் மூலமாக அவங்க என்ன சொல்ல வராங்களோ அதை அப்படியே உயர்நீதிமன்றமும் ஏற்றுக்கொள்கிறது. ஃபைனலாக இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பினாமி சொத்து அப்படின்றத அவர் நிரூபிக்க தவறிவிட்டார். அப்பா அவங்களுடைய அன்பின் காரணமாக அவங்களுடைய மனைவி பேரில் வாங்கி வாங்கியதாக வைத்து கொண்டாலுமே கூட அது பினாமி சொத்து ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது கட்டாயம் வரவேற்கக்கூடிய தீர்ப்பு. இது வந்து டெக்னிக்கலாக நிறைய விஷயங்கள் நான் சொல்ல வேண்டியது இருந்தது, சுருக்கமாக கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் விளக்கமாக சொன்னதற்கு இருக்கக்கூடிய ஜட்ஜ்மெண்ட்டை அப்படியே விளக்கமாக சொன்னதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நிறைய பேருக்கு கட்டாயம் அவசியப்படும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இது நிறைய வீடுகளில் நடக்கிறது தான். அப்பா அம்மா பேரில் வாங்கியிருப்பாங்க, இல்லை மனைவி கணவனுடைய பேரில் வாங்கியிருப்பாங்க. விவாகரத்து செய்த செய் செய்யும் பொழுது அவங்களுடைய பணம் அவங்களுடைய கணவர் பேரில் மாறிட்டு இருக்கும். அதனால அந்த சொத்தை அவங்க எப்படி திருப்பி வாங்க முடியும்? மனைவி அவங்க சம்பாதிச்ச சொத்தாக இருக்கும், இல்லைன்னா கணவர் அவர் சம்பாதிச்ச சொத்தாக இருக்கும். அவங்களுடைய அன்பின் காரணமாக யாரோ ஒருத்தர் பேரில் வாங்கியிருப்பாங்க. ஆனால் விவாகரத்து அப்படின்னு வந்த பிறகு இது எல்லாம் பிரிஞ்சு போயிடும். அதே போல தான் ஒரு கணவர் ஒரு மனைவிக்கு அவங்களுடைய பாதுகாப்பிற்காக சொத்து வாங்கி கொடுக்குறாங்க. அந்த சொத்தே நாளைக்கு இது மாதிரி பினாமி அப்படின்ற பேரில் மகன்கள் கேள்வி எழுப்பி அந்த அம்மா அந்த அம்மா இப்போ இறந்தே இறந்துட்டாங்க. ஆனால் அந்த அம் அந்த அம்மாவை போல் இருக்கக்கூடிய நிறைய அம்மாக்கள் இருக்காங்க. அவங்களுடைய வாழ்வாதாரமே கேள்விக்குறியாகிவிடும். இப்படி ஒரு தீர்ப்பு நிச்சயம் அவசியமானது. இதை பார்த்து கொண்டிருக்கும் உங்களுக்கும் இது பயனுள்ள தகவலாக இருந்திருக்கும் என நம்புகிறேன். அடுத்த பதிவில் நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.